This video sponsored by S B O Digital Marketing. உங்களால் சோஷியல் மீடியாவை ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களால் ஒரு நல்ல வருமானத்தை வாங்க முடியும். தயவு செஞ்சு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே மிகச்சிறந்த சுவையான மீன்கள் அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மீன் சிலியன் சீ பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாரின் வெரைட்டி மீன் தான். உலகத்திலே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மீன் இதுதான். இதில் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, இந்த மாதிரியான மீன்கள் வந்து இந்திய பெருங்கடலில் நம்ம இந்த மீனை பார்க்க முடியாது. செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா ப்ளூஃபின் டியூனா. ஸோ இந்த வகை மீன்கள் தான் உலகத்திலேயே ரொம்ப டேஸ்டியான ரெண்டாவது வகை மீன்கள். நார்மலாக இந்த மீன்கள் உலகத்தில் எல்லா விதமான கடல்கள்லையுமே இந்த மீனை பார்க்கலாம். ஸோ இந்திய பெருங்கடலில் இந்த மீன்கள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மீனும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு மீன் அப்படின்ற பட்டியலில் இருக்குது. தேர்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா ஹாலிபர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீன். இது உலகத்துலேயே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டில் தேர்ட் பிளேஸில் இருக்குது. இந்த வகை மீன்களும் பெரும்பாலும் வெளிநாட்டு கடல் சமுத்திரங்களில் மட்டும்தான் காண முடியுது. பெரும்பாலும் இந்த மாதிரியான உணவுகள் நட்சத்திர ஹோட்டல்களில் மட்டும் பரிமாறப்படுகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான மீன்கள். இந்திய ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பல ஆயிரம் கணக்கான விலையில் வரும். நாலாவது வரிசையில் மேகி மேகி என்று சொல்லக்கூடிய மீன்கள். நம்ம ஊரில் இதை கிளி வகை மீன்கள் வெரைட்டியில் சொல்லுவோம். ஸோ இந்த வகை மீன்கள் வேர்ல்டில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டில் வந்து ஃபோர்த் பிளேஸில் பிடிக்குது. இந்த மீன்களும் அதிகபட்சமாக நட்சத்திர ஹோட்டல்கள்லேயும் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான மீன். கடைசியாக நம்ம டாப்பிக்கில் அஞ்சாவது பிளேஸில் சி பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை மீன்கள். இதுவும் உலகத்தில் the best taste அப்படின்ற பிளேஸில் வந்து ஃபிஃப்த்து பிளேஸை பெறுது. இந்த மாதிரியான மீன்களும் பெரும்பாலும் நட்சத்திர ஹோட்டலில் மட்டுமே பரிமாறப்படுகிறது.